அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் சரி, ஒவ்வொரு நகரத்துலேயும் சரி, நகரத்திற்கு அந்த வெளி எல்லை இருக்குல்ல, வெளிப்புறம் நகரத்தில் மக்கள் கூட்டமாக இருப்பாங்க. அதோட வெளிப்பகுதி இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் குளம் இருக்குது, ஏரி இருக்குது. ஒவ்வொரு நகரத்தின் வெளிப்புறத்திலும் வந்து கண்டிப்பாக ஏரி இருக்கும், குளம் இருக்கும். சென்னையில் கூட ஏரி இருக்கும், குளம் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தனியார் நிறுவனங்கள்கிட்ட விடலாம். அல்லது வந்து அரசாங்கமே என்ன பண்ணும் அப்படின்னா நீர்நிலை மேலாண்மைன்னு சொல்லிட்டு ஒரு 10 லட்சம் பேரை வேலைக்கு அமர்த்தி விடணும். ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்த வேலையாட்கள் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு புல்டோசரு, அதாவது குழி தோண்டுறது, எல்லா இயந்திரங்களும் இருக்கணும். நல்ல நீர்நிலைகளை உருவாக்கிடணும். எப்படின்னாக்கா ஒரு ஊர் இருக்குன்னா அதை சுற்றி 2-3 குளம் இருக்கா அல்லது ஏரி இருக்கா, அதை வந்து ஆழப்படுத்தி அதை சுற்றி சுற்றுச்சுவர் எழுப்பணும். சுற்றுச்சுவர் எழுப்பி அது வந்து ஒரு நடைபாதை மாதிரி உருவாக்கிடணும். ஒரு ஏரின்னா அதை சுற்றி சுற்றுச்சுவர் இருக்கும், அதில் ஒரு நடைபாதை இருக்கணும். மக்கள் வந்து அந்த ஏரிக்கு வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மக்கள் வசிப்பிடத்தையே சுற்றுலாத்தலமாக மாற்றணும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோ, நான் என்னுடைய கடந்த வீடியோக்கள்லாம் சொல்லிட்டு வரேன். மக்கள் வசிப்பிடங்களையே சுற்றுலாத்தலமாக மாற்றும் போது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நகரத்தின் வெளிப்பகுதியிலையும் மாதிரி நகரத்தின் மையத்திலும் ஏரிகள்லாம் இருக்குது. ஏரிகளை என்ன பண்ணணும், நல்லா ஆழமாக தோண்டி சுற்றுச்சுவர்கள்லாம் எழுப்பி அந்த சுற்றுச்சுவர்கள் என்பது ஒரு 2 வழி பாதை மாதிரி மக்கள் அதில் வந்து ஒரு பொழுதுபோக்குற ஒரு இடமாகவும் நடைபயிற்சி செய்கிற ஒரு இடமாகவும் மாற்றணும். அது அப்புறம் அந்த ஏரி வந்து நல்லா ஆழமாக இருக்கணும், ஆழமாக தோண்டி இருக்கணும். அதில் வந்து நீர் எப்பவும் தண்ணி தக தகன்னு இருக்கணும். அதில் நீங்கள் போட்டு அல்லது நீச்சல் அடித்து குளிப்பதற்கான அனுமதி. அப்படி நீர்நிலைகள் எங்கே இருக்கிற எல்லா குளம் ஏரி எல்லாத்தையும் ஆழப்படுத்தி அது சுற்றுச்சுவர் கட்டி சுற்றுச்சுவரை வந்து 2 வழிப்பாதை நடைபாதைகளை உருவாக்கி சுற்றுச்சுவர் வந்து அது நடைபாதைகளாக இருக்கணும். அந்த ஏரிகளை சுற்றி எங்கெல்லாம் ஏரி இருக்குது, சின்ன குளம் இருக்குது, எல்லாத்தையும் அது மாதிரி தான் பண்ணணும். ஒரு ஏரின்னா அதுக்கு சுற்றுச்சுவர் இருக்கும். அதில் அந்த சுற்றுச்சுவர் என்பது அதில் ஒரு நடைபாதை இருக்கும். மக்கள் வந்து அந்த ஏரியை சுற்றி அந்த சுற்றுச்சுவரில் நடந்து சுற்றி வட்டமாக வந்துடலாம். ஒரு இடத்துல துவங்கி மீண்டும் அதே இடத்துக்கு அந்த ஏரியை சுற்றி வந்தால் மீண்டும் அதே இடத்துக்கு வந்துடலாம். அப்புறம் அந்த ஏரிக்குள்ளே வந்து எப்பவும் தக தகன்னு தண்ணி இருக்கணும். அதில் வந்து போட்டு ஏதோ ஒன்று போடு, அல்லது ஏரியில் குளிச்சு விளையாடு, நீச்சல் அடித்து குளித்து விளையாடு. அப்போ வந்து நல்லாயிருக்கும் உடம்பு, மனுஷ வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ எங்கேயோ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க ஒரு ஏரியில் குளிக்கணும்னா ஊட்டிக்கு போகணும், ஏற்காடுக்கு போகணும், அங்கே தான் ஏரி இருக்கும். அங்கெல்லாம் குளிக்க முடியாது, போட்டிங் மட்டும் போயிட்டு வரலாம். ஏன் தமிழ்நாட்டில் வந்து ஏரிகளே இல்லையா? அதை உருவாக்க முடியாதா? கொஞ்சம் ஒரு 20 அடிக்கு ஆழப்படுத்தி சுற்றுச்சுவர் எழுப்பி அந்த சுற்றுச்சுவர் என்பது 2 வழிப்பாதைகளாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி உருவாக்கி அதில் வந்து மக்களை வந்து அந்த சுற்றுச்சுவர் எழுப்புறதுக்கெல்லாம் செலவாகுமே, என்ன பண்ணுறது? சரி, ஒரு கட்டணம் வசூலிச்சிக்கோ, ஒரு 10 ரூபா வசூலிச்சிக்கோ.
அந்த அதற்குள்ளே நுழையணும், அந்த ஏரிக்குள்ளே நுழையணும்னா ஒரு 10 ரூபா நுழைவு கட்டணம் வசூலிச்சிக்கோ. அப்போ மக்கள் வந்து ஒரு வார இறுதி நாட்கள் வந்து சனி ஞாயிறு என்ஜாய் பண்ணணுன்னா அவங்க அந்த ஊர்லேயே நிறைய இடம் இருக்கணும், நிறைய ஏரிகள் இருக்கணும், நிறைய குளங்கள் இருக்கணும், அதுபோல் நிறைய பூங்கா, விளையாட்டு மைதானம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த அளவுக்கு அதாவது வாழுகிற இடம் எப்படி இருக்கணும்னா ஒரு ஊரே சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்கணும். நிறைய விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும், உடற்பயிற்சி நிலையம், நீச்சல் குளம், ஏரிகள், குளங்கள் எல்லாத்தையும் அழகாக ஒரு அற்புதமாக அதை வந்து சுற்றுச்சுவரெல்லாம் கட்டி ஆழப்படுத்தி அதில் எப்பவும் தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு வருஷம் நிரம்பிச்சுன்னா 3 வருஷத்துக்கு அதில் தண்ணி கிடக்கணும். ஒரு தண்ணி, அதாவது இந்த நீர்நிலைகளுக்குள்ள ஒரு இணைப்பு இருக்கணும். ஒவ்வொரு ஏரிக்கும் இன்னொரு ஏரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். ஒரு ஏரி நிரம்பிச்சா அப்புறம் அந்த தண்ணி ஃபுல்லாக அடுத்த ஏரிக்கு போயிடணும். ஒரு ஏரிகளுக்கும் இன்னொரு ஏரிக்கும் எல்லாத்தையும் ஒரு இணைப்பு கால்வாய் இருக்கணும். அது வந்து இணைப்பு குழாய், இணைப்பு கால்வாய் இல்லை, இணைப்பு குழாயாக கூட இருக்கலாம். ஒரு ஏரிக்கும் இன்னொரு ஏரிக்கும் இணைப்பு குழாய். ஒரு ஏரி நிரம்பிச்சுன்னா அந்த நிரம்புற தண்ணி அடுத்த ஏரிக்கு போயிடணும். அந்த ஏரி நிரம்பிச்சுன்னா அடுத்த ஏரி. அப்போது இந்த மாதிரிலாம் வந்து நம்ம தண்ணி எல்லா ஏரியிலையும் தண்ணி இருக்கணும். ஏதோ ஒரு ஏரி நிரம்பும் பார்த்தீங்கன்னா அந்த ஏரி நிரம்பாது, இந்த ஏரி நிரம்பிச்சு ஆனால் அந்த ஏரி எப்போவுமே நிரம்பாதுங்க, அது வந்து தண்ணி வரவே வராது, அந்த ஏரி நிரம்பவே நிரம்பாது, தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி கிணத்துக்கு கிணறு இணைப்பு குழாய் இருக்கணும். அதாவது ஏரிக்கு ஏரி எப்படி இணைப்பு குழாய் கொடுக்குறோமோ அது மாதிரி ஏரியிலேருந்து கிணத்துக்கும் இணைப்பு குழாய் இருக்கணும். கிணத்து இருக்க ஏரி நிரம்பிச்சுன்னா கிணத்துக்கு தண்ணி வரணும். அதெல்லாம் போக எல்லாமே நிரம்பி மீதமுள்ள தண்ணி தான் வேறு வழியே இல்லை அப்படின்னா தான் அதை கடலுக்கு நம்ம அனுமதிக்கணும். வேறு வழி இல்லைன்னா தான் கடலுக்கு அனுமதிக்கணும். அதனால் வந்து கடல்லையும் தண்ணி போகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கடலில் போகத்தான் செய்யும். கடல் பரப்பில் மழை பெஞ்சதுனாக்கா அந்த தண்ணியெல்லாம் கடலுக்கு தான் போகும். வேறு வழியே இல்லாமல் ரொம்ப பெரிய மழைலாம் வந்துச்சுன்னா கடலுக்கு போகிறது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கடல்லேருந்து சேமித்து வைக்கிறது தான் நம்முடைய வேலையாக இருக்கணுமே தவிர கடலுக்கு அனுப்புகிற வேலையெல்லாம் நாம் செய்யக்கூடாது. நாம் வந்து எந்த அளவுக்கு பெய்கிற மழை தண்ணி, வருகிற ஆற்றில் வருகிற தண்ணி, இதெல்லாம் எந்த அளவுக்கு நாம் எடுத்துக்க முடியும், நம்ம தேவையை நாம் பூர்த்தி செய்ய முடியும். அளவுக்கு அதிகமாக ஆடம்பரமாக நீ தேவையை வந்து சேமித்து வை, அதற்கு வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நீ ஏரி குளம்லாம் உருவாக்குனாக்கா இங்கே விவசாயம் சூப்பராக நடக்கும், வேலை வாய்ப்புகள் பெருகும், மக்கள் ஜாலியாக இருப்பாங்க. இந்த வீக்கெண்ட் வந்து சனி ஞாயிறு அந்த ஏரிக்கு போகணும், இந்த ஏரிக்கு போகணும், அங்கே நீச்சல் அடித்து குளிக்கணும், இங்கே போட்டிங் போகணும். அந்த ஏரியை சுற்றி நடைபாதைகள் இருக்கும், அகலமான நடைபாதை. ஒரு காலையில் எழுந்தாங்களா ஒரு வாக்கிங், ஒரு ரன்னிங் போயிட்டு வரலாம். அந்த ஏரியை சுற்றி ரன்னிங் போகிறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்கும், வாழ்கிறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி இதுதான் வந்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை முறை. நம்ம வாழ்க்கையே அழகாக, நம்ம வாழ்கிறதே நமக்கே பார்க்க அழகாக இருக்கணும். இங்கெல்லாம் வீட்டுக்கு வெளியில் ஒரு பொழுதுபோக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. சினிமா, சீரியல் இதை விட்டால் இங்கே பொழுதுபோக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்க வேண்டியதாக இருக்குது. வேலை செய்கிற இடம், அப்புறம் வீடு. வேலை செய்கிற இடத்துலேருந்து வீட்டுக்கு வந்துட்டால் வீட்டுக்குள்ளே வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. பொழுதுபோக்கான ஒரு இடமே கிடையாது. பெண்கள் தான் பாவம். ஆண்களுக்காவது ஏதோ அங்கே ஒரு விளையாட்டு மைதானம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, அங்கே ஆண்கள் மட்டும், ஆண்களும் பாவம், ரெண்டு பேருமே பாவம். விளையாட்டு மைதானம் பெண்களுக்கு சுத்தமாக விளையாட்டு மைதானமே கிடையாது.
ஆக இப்போ எல்லாம் வந்து தனியார் இந்த மக்களுக்கு இப்படி ஒரு தேவை இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ தனியார் கார்ப்பரேட் நிறுவனம் என்ன பண்ணும், நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கி டிக்கெட் போட ஆரம்பிச்சிருவாங்க. அங்கங்கே சின்னதாக ஒரு விளையாட்டு மைதானம் உருவாக்கி சுற்றி ஏதாவது கம்பி வலை போட்டு, இங்கே நீங்கள் டென்னிஸ் விளையாடணுமா, இங்கே ஃபுட்பால் விளையாடணுமா, இதுக்கு வந்து இந்த கிரவுண்டுக்குள்ளே வரணுமா, ஒரு 10 ரூபா கட்டணம் செலுத்தி உள்ளே வாங்க அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நிலமை வந்தாலும் வரலாம். அதாவது இப்போ வந்து கர்நாடகாரங்க நமக்கு தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அந்த தண்ணியை அவங்க வந்து நமக்கு தராமல் தேவைக்கு அதிகமான தண்ணியை வந்து அவங்க கடலில் கூட கலந்துட்டு போட்டோம். ஆனால் அவங்ககிட்ட போய் நம்ம கேட்கலாம், மரியாதைக்காக கேட்கலாம். ஒரு உதவி, நண்பர் அப்படிங்கிற முறையில் ஒரு உதவி, எங்களுக்கு தண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்கலாம். தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் கெஞ்செல்லாம் கூடாது. என்றைக்குமே வந்து அந்த தன்மானத்தை விட்டுட்டு காவிரின்னு ஒன்று இல்லைன்னு நினச்சிக்கோங்க. அதில் வர தண்ணி எதிர்பார்க்காதீங்க. எப்போவுமே அதை நம்பாமல் நீங்கள் ஒரு விவசாய முறையை கடைபிடிங்கள். காவிரி தண்ணியை நம்பாமல் நீங்கள் உங்களை மட்டுமே நம்பணும். ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வருகிற தண்ணியை நம்பாமல் உங்களை மட்டுமே நம்புங்க. நம்பி நம்ம நாட்டில் பெய்கிற மழை தண்ணி அது காவிரியில் வர்றது வரட்டும், வர்றது வந்துட்டு போட்டோம். அதாவது அவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்படி சொன்னால் கூட அந்த ஆற்றுல தண்ணி வரதான் செய்யும். அந்த தண்ணியை நம்புவோம். மற்றபடி அவங்க கொடுக்கணும், அப்போ அவங்ககிட்ட போய் கேட்டு அவங்க ஒரு வாட்டி கேட்காமலே கொடுக்கணும். இல்லை கேட்டும் கூட கொடுக்கலாம். கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்ககிட்ட என்றைக்குமே கேட்குற வேலையை வச்சுக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு சுயமரியாதையை பாதுகாத்துக்கணும். கொடுக்கலன்னா அவங்களுக்கு தான் அசிங்கம். ஒரு தடவை கேட்டு மரியாதைக்காக கேட்டு கொடுக்கலன்னா அது அவங்களுக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி நாம் நடந்துக்கணும். அந்த மாதிரி அப்புறம் அவங்க வந்து மேகதாது அணை கட்டுறாங்களா, அது ரொம்ப நல்ல விஷயம். அவங்களாவது இயற்கை வளத்தை அவங்களாவது பயன்படுத்துகிறாங்களே. யாரோ அங்கே இருக்கிற விவசாயிகள், அங்கே இருக்கிறவங்க உற்பத்தி பண்ணுறாங்கல்ல, மக்கள் பயன்படுத்துகிறாங்கல்ல, மனுஷங்க பயன்படுத்துகிறாங்கல்ல, அவங்களும் மனுஷங்க தானே. மொழி தான் வேறு பேசுகிறாங்க, அவங்களும் மனுஷங்க தான், நாமளும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். மனுஷங்க பயன்படுத்துகிறாங்களா இந்த பூமியை வந்து, பூமியில் உள்ள இயற்கை வளத்தை, தண்ணி வளத்தை மனுஷங்க பயன்படுத்துகிறாங்களா? நமக்கு தரலன்னா விட்டுருங்க. அவங்க நம்ம ஒரு வாட்டி கேட்டோம் தரலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு இருக்கிற விவரம், அவங்களுக்கு இருக்கிற மனித பண்பு அது அவர்களிடம் நிறைய இருந்தும் அவங்க நமக்கு தரலன்னா அது அவங்க தான் வருத்தப்படணும். அது குறித்து அவங்க தான் அவமானப்படணும். நம்ம கோவப்படக்கூடாது. கோவப்பட்டேன்னா அப்போ நாமளும் அவங்களுக்கு வித்தியாசம். நம்ம பெருந்தன்மையாக நம்ம எப்படி சுயமரியாதையோடு நடந்துக்கணும், நம்முடைய சுயகௌரவத்தை பாதுகாத்துக்கணும். நாம் வந்து நம்மளை தான் நம்பி இருக்கணுமே தவிர இன்னொருத்தரை நம்பி இருக்கக்கூடாது. நாம் இன்னொருத்தரை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது நம்ம. அதனால் வந்து அது அவமானத்திற்குரிய. அதனால் மானம்தான் பெருசு. தண்ணியை விட சாப்பாடை விட மானம் மரியாதை தான் பெருசு. அதனால் இன்னொருத்தர்கிட்டருந்து என்றைக்குமே எதிர்பார்த்து கையேந்தி நிற்கவே கூடாது. நமக்கு அப்படி அந்த அளவுக்கு நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த அளவுக்கு ஏராளமான வளம் நம்மக்கிட்ட இருக்குது. தமிழ்நாடுங்கிற அற்புதமான ஒரு பூமி, ரொம்ப அற்புதமான ஒரு பூமி.
அதனால் இங்கே எல்லாமே இருக்குது. நல்ல மழை வளமும் இருக்குது, நல்ல வறட்சி கூட எல்லாமே இருக்குது. எல்லா எல்லா அனுபவங்களையும் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் மக்களுக்கு தெரியும். தமிழ் மக்கள் உணர்வார்கள். எல்லா மக்களுடைய வலியையும் தமிழ் மக்களால் புரிஞ்சிக்க முடியும். ஒரு வறுமையில் வாழ்கிற மக்களையும் மக்களுடைய வலி எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். நல்ல வளமான பகுதியில் வாழ்கிற மக்களுடைய சந்தோஷமும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்து வறுமையில் வாழ்கிற நிலமும் இருக்கிறது, வறட்சியான நிலமும் இருக்குது, நல்ல வளமான நிலமும் இருக்கிறது. அப்போது ஒரு வறட்சியில் வாழ்கிற மக்களுக்கு என்ன வலி இருக்குங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும். ஒரு வளமான பகுதியில் வாழ்கிற மக்களின் சந்தோஷம் எப்படிப்பட்டதுங்கிறதும் இந்த தமிழக மக்களுக்கு தெரியும். அதனால் தமிழக மக்கள் சிந்திச்சாங்கனாக்கா அது உலகத்துக்கு பொதுவானதாக இருக்கிறதுக்கு அதுதான் ஒரு காரணம். அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது.